வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடி சமீபத்தில் ரஷ்யா சென்று வந்திருந்த நிலையில் தற்போது இந்தியாவுக்கு நூற்று இருபது அதிநவீன ஏவுகணைகளை விநியோகித்துள்ளது ரஷ்யா. இந்த வகை ஏவுகணைகள் தரையிலிருந்து வானிலிருக்கும் மிகச்சிறிய இலக்குகளையும் கூட தாக்கி அழிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டவையாகும். எனவே இவை இந்தியாவின் இராணுவ திறனை மேலும் மேம்படுத்தி பாகிஸ்தானை எதிர்கொள்ளும் விஷயத்தில் அதிக பலனளிக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த ஃபோர் ஜீரோ என் சிக்ஸ் ஏவுகணைகள் வான்வழி நிலைகள், குண்டுவீச்சு விமானங்கள் மற்றும் ஹைப்பர்சோனிக் குரூஸ் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தாக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன என்று ஈடியின் ஒரு அறிக்கை கூறுகிறது. பிப்ரவரி இருபது இரண்டாயிரத்து பத்தொன்பது அன்று நடந்த பாலகோட் விமான தாக்குதலுக்கு பிறகு இந்த நீண்ட தூர ஏவுகணைகளை வாங்குவதற்கான முடிவு எடுக்கப்பட்டது. அந்த நடவடிக்கையின் போது இந்திய மிராஜ் டூ தௌசண்ட் போர் விமானங்கள் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டை தாண்டி பாகிஸ்தானின் பாலக்கோட்டில் உள்ள ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத முகாமை தரைமட்டமாக்கிவிட்டு திரும்பியிருந்தன. புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் உலகை அதிர்ச்சியடைய செய்த அந்த வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. கோவிட் தொற்று நோய் மற்றும் உக்ரைனில் நடந்து வரும் மோதல்கள் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் இந்த ஏவுகணைகளை வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் பிரதமர் மோடியின் மாஸ்கோ பயணம் ரஷ்யாவிடமிருந்து மீதமுள்ள இரண்டு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அமைப்புகள் உட்பட நிலுவையில் உள்ள பாதுகாப்பு பொருட்களை விரைவாக வழங்குவதற்கு தேவையான அரசியல் உத்வேகத்தை அளித்துள்ளது. ஆதாரங்களின்படி ரஷ்யா வழங்கியுள்ள இந்த தரையிலிருந்து வானில் ஏவக்கூடிய ஏவுகணை தோராயமாக நானூறு கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கக்கூடிய உலகின் மிகவும் மேம்பட்ட ஏவுகணையாகும். முக்கியமான காலங்களில் இந்தியாவின் பாதுகாப்பு தேவைகளுக்கு அதிக முக்கியத்துவம் அளித்து அதை நிறைவேற்றுவதில் ரஷ்யா எப்போதும் உறுதியாக உள்ளதென்றும் பாகிஸ்தான் மீதான ஆதிக்கத்தை உறுதி செய்ய இந்த ஏவுகணைகளை வாங்கியிருப்பது முக்கியத்துவம் பெறுகிறது என்றும் நிபுணர்கள் கூறுகிறார்கள். ஏற்கனவே சீனாவுடன் மோதல் போக்கு இருந்த போதும் இந்தியாவுக்கு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பை கொடுத்து உதவியது ரஷ்யா. இரண்டாயிரத்து பதினெட்டில் இந்தியா ரஷ்யா இடையே நானூறு கிலோமீட்டர் தொலைவில் வரும் ஏவுகணைகளை வரை தாக்கி அழிக்கும் திறன் கொண்ட உலகின் அதிநவீன எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பின் ஐந்து படைப்பிரிவுகளை வாங்குவதற்கான ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்டது. உலகம் முழுவதும் டிமாண்ட் அதிகமாக உள்ள இந்த ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பை இந்தியாவிற்கு வழங்க ரஷ்யாவும் அமெரிக்கா போன்ற நாடுகளின் அச்சுறுத்தல் மற்றும் சீனாவின் அழுத்தத்தையும் மீறி முன்வந்தது. கப்பல் மற்றும் விமானம் ஆகியவற்றில் இருந்து ஏவப்படும் ஏவுகணைகள் சக பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை தாக்கி அழிக்கும் திறன் கொண்ட இந்த அமைப்பை எந்த இடத்திற்கும் விரைவாக எளிதாக கொண்டு செல்ல முடியும் என்பது இதன் சிறப்பம்சங்களில் ஒன்றாகும். அத்தகைய உலகின் சக்தி வாய்ந்த வான் பாதுகாப்பு அமைப்பாக கருதப்படும் இந்த அமைப்பை அமெரிக்காவின் பொருளாதார தடை எச்சரிக்கையையும் மீறி இந்தியாவுக்கு ரஷ்யா விநியோகம் செய்தது. முதல் கட்டமாக அவற்றுள் மூன்று எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்புகள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளன. அவை செயல்பாட்டு நிலையில் பாகிஸ்தான் சீனா எல்லைப் பகுதிகளை குறிவைத்து நிறுத்தப்பட்டுள்ளன. மீதமுள்ள இரண்டு படைப்பிரிவுகளும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்குள் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தது.
ஆனால் ரஷ்யா உக்ரைன் போர்ச்சூழல் காரணமாக அதில் சிறிது தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது. அதே நேரம் மீதமுள்ளவற்றை விரைவில் விநியோகம் செய்ய உறுதியளித்துள்ளதாகவும் அறிய முடிகிறது. ஆண்டுதோறும் இந்தியா ரஷ்யா உச்சி மாநாடு நடத்தப்படுவதை நாம் அறிவோம். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்தியா ரஷ்யா உச்சி மாநாடு டெல்லியில் நடைபெற்ற போது அதில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் பங்கேற்றிருந்தார். அதன் பிறகு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் உச்சி மாநாடு நடைபெறாத நிலையில் இரண்டு ஆண்டுகள் இடைவெளிக்கு பிறகு இந்த ஆண்டு மாநாடு நடத்தப்பட வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டது. அதன்படி ஜூலை எட்டு ஒன்பது தேதிகளில் ரஷ்யாவில் நடந்திருந்தது அந்த மாநாடு. அதில் பங்கேற்பதற்காக ஜூலை எட்டாம் தேதி பிரதமர் மோடி மாஸ்கோ சென்றதையும் அப்போது முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதையும் நாம் அறிவோம். அதனைத் தொடர்ந்து தற்போது இந்தியாவுக்கு ஃபோர் ஜீரோ என் சிக்ஸ் நவீன ரக ஏவுகணைகள் நூற்று இருபது எண்ணிக்கையில் விநியோகிக்கப்பட்டுள்ளன. இந்த வகை ஏவுகணைகள் தரையிலிருந்து வானத்தில் உள்ள இலக்கை மிக துல்லியமாக தாக்கி அழிக்கும், குறிப்பாக போர் விமானங்களை எளிதில் தாக்கி அழிக்கும் திறன் கொண்டதாகும். இப்போது இந்த ஏவுகணைகளை ரஷ்யா இந்தியாவிற்கு வழங்கியிருப்பது சர்வதேச அளவில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. ரஷ்யா இந்தியாவின் எக்காலத்தைய மிகச்சிறந்த நண்பன் என்று சொல்வது இதனால்தான்.